அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று முதல் நவம்பர் நான்காம் தேதி முடியும் வரை மிக வலுவாக வக்ரசனியின் ருத்ர தாண்டவத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகமும் தானாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக செயல்பட வேண்டிய தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர் சனி பகவான். சனி பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தற்போது ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பெற்றிருக்கிறார். நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ர சனியின் ருத்ர தாண்டவம் மிக அபரிவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சற்று சில விஷயங்கள்ல அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போகிறாருங்க. எனவே சற்று விழிப்புணர்வு தேவை. ஆனால் பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர் ஒன்பதாம் இடத்தில்தான் சஞ்சரிக்க போகிறார். எட்டாம் இடத்தை நோக்கி நகர போகிறாரே தவிர எட்டாம் இடத்திற்கு செல்ல போகிறார் என்று அர்த்தமில்லை. எனவே அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் சந்தித்து வந்த சிரமங்கள் நிச்சயமாக இல்லை என்பதை தெல்ல தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவான் இந்த தருணத்துல பல்வேறு வகையான விஷயங்கள்ல கோடீஸ்வர யோகமும் அவர் வக்ரம் பெறுவதால் தானாக நடக்க போகும் நல்லவையாகவும் பல நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் நல்ல ஒரு நடுநிலையான பலனையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுகிறாருங்க. அதில் ஒரு இடமான ஒன்பதாம் இடத்தில் தான் தற்போது வீற்றிருக்கிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்லவைகள் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் அகலுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சனி வக்ரம் அடைந்திருப்பதால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் இழுபறையில் இருந்து வந்த பல நிகழ்வுகள் தற்போது தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக அமைவதற்கான சூழல் உண்டு. மேலும் குறிப்பாக பாதியில் நின்று போன வீடு கட்டுதல் பணி, இழுபறியாக இருந்த சொத்து பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், குடும்ப உறவினர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த உறவில் சுமூகம் இல்லாத பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட இழுபறியான சூழ்நிலை போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகமும் தானாகவே நடக்கப் போகும் நல்லவையாக அமைவதற்கான சூழலும் உண்டு என்பதை சனி வக்ரம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மட்டுமல்லாது சனி பகவானுடைய சிறப்பு பார்வை மிகவும் வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. தைரியஸ்தானத்தை சப்தம பார்வையால் மிக வலுவாக பார்க்கிறார். இது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த நிகழ்வுகள் அனைத்தும் தற்போது தாமாகவே சரியாக கூடிய சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. திட்டமிட்டு செலவு செய்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்துல மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இதுவரை செலவு செய்ததற்கு போக மீதி இருந்த தொகையை சேமித்த நிலை மாறி சேமித்ததற்கு போக மீதி இருந்த தொகையை செலவு செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல நல்ல வரன் கிடைக்குங்க. புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பாராத நல்ல மகிழ்ச்சியூட்டும் செய்திகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. கர்மஸ்தான பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க. பத்தாம் பார்வையை ஆறாம் இடத்தில் பதிக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக மறைமுகமாக தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதோடு வேலை சுமை, தொழில் ரீதியாக ஏற்பட்டு வந்த அலைச்சல், சிரமம் போன்றவை குறைவதற்கான நல்ல சூழல் உருவாகி உள்ளது என்பதை சனி தெளிவாக வக்ரம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. வக்ர சனியின் ருத்ர தாண்டவத்தால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயம் உண்டு. ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி வக்ரம் பெறுகிறாருங்க. எனவேதான் சற்று எச்சரிக்கை மிகுந்த கவனமுடைய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் ஈடுபட வேண்டாம். நிதானத்துடன் செயல்படும் போது நிறைந்த நன்மையை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல புதிய முதலீடுகள் மற்றும் புதிய தொழில், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். அவற்றில் பெரிய அளவிற்கு தடை ஏற்படாது என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்தை நிலவரம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் நம்பிக்கை வீட்டக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நெருங்கிய ஒருவரின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத வியக்கத்தக்க வகையில பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான பல அற்புதமான மாற்றங்களை மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற காலகட்டம் சனி வக்ரம் பெற்றாலும் ஏற்படாத ஒரு அமைப்பாக இருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதை செய்தாலும் அவற்றை திறம்பட செய்வதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல மிக அற்புதமான வளர்ச்சியை விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அண்டை நிலத்தாரிடம் இருந்த பிரச்சனைகள் விலகும். தடுமாற்றத்தில் சந்தித்து வந்த பல விவசாயம் மற்றும் உற்பத்தி ரீதியான பணிகளில் நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உண்டு. மற்ற துறைகளை விட தொழில்துறை, வியாபாரத்துறை, விவசாயத்துறை போன்ற துறைகளில் மிக வலுவாக கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், தாமாகவே நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் உடனடியாக சரி செய்யப்பட்டு நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.